ஒருத்தரை போன மாசம் சந்திச்சு பேசிட்டு இருந்தேன். யோ நல்ல கேண்டிடேட்டா போடுங்கய்யா, நாங்க இது எடுத்து வச்சிருக்கோம், நாங்க மக்கள்கிட்ட போய் நாங்க கருத்து கணிப்பு எடுத்து வச்சிருக்கோம், கண்டிப்பா அதிமுக உங்களுக்கு பின்னாடி தான் வராங்க, எங்களுக்கும் உங்களுக்கும் தான் போட்டி, இதுக்காக நான் இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நான் வந்து மக்கள்கிட்ட கருத்து கணிப்பும் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னாரு. அவர்கிட்ட சொன்னேன், நீ சொல்ற நேரம் நாங்க எங்களுக்கு வர கேண்டிடேட்டு கண்டிப்பா உங்களையும் ஓவர்லுக் பண்ணி நாங்க மேல வருவோம்னு சொன்னேன். இதை பார்க்கக்கூடிய நபர் கண்டிப்பா இன்னைக்கு நைட் என்ன கூப்பிடுவாரு, ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்.
நமது வெற்றி வேட்பாளர் சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த ஒரு வரவேற்பு. எப்படி சவுத் சென்னையில ஃபர்ஸ்ட் சென்னையில ஒரு ஓட்டையினமோ அந்த மாதிரி சவுத் சென்னையிலேருந்து நம்ம அனுப்ப போற ஒரு வெற்றி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இங்க நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், டி நகர்ல தான் எப்பவுமே. ஸோ நான் ஏற்கனவே பெட்டு வச்சுட்டேன், நாங்க தான் ஹையஸ்ட் வாங்கி கொடுப்போம் இந்த இதுலன்னுட்டு நான் சொல்லிட்டேன். அதுல so that bet is still only with T Nagar. அதுல அண்ட் யூஸ்வலா நம்ம இங்க வந்து ஒரு பத்தொன்பதாயிரத்துலேருந்து ஒரு இருபதாயிரம் ஓட்டு வாங்குவோம். பட் என்னுடைய கால்குலேஷன் இங்க இருபத்தஞ்சுலேருந்து முப்பது வாங்குவோம் இந்த வாட்டி, அதை தாண்டி தான் வாங்குவோம். நான் சொன்ன மாதிரி இருக்கிறதுக்குள்ள ஹையஸ்ட். இப்பதான் நான் விவேகானந்தன்ஜி கிட்ட பேசிட்டு இருந்தேன், மயிலாப்பூர்ல எவ்வளவு ஓட்டு எவ்வளவு வாங்குவீங்க அப்படின்னுட்டு அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன் நானு. அது ஜெயலலிதா அம்மையார் சொன்ன மாதிரி கண்ணு கெட்டிய தூரம் வரை யாருமே தெரியவில்லை அப்படின்னாங்க. டி நகர்ல நாங்க ரொம்ப பெருமையா கண்ணு கெட்டிய தூரம் வரை எங்களுக்கு யாரும் கிட்டத்தில் தெரியவில்லை என்பதை ரொம்ப பெருமையோட சொல்லிக்கிறேன். வெரி கமிட்டட் டீம் டி நகர்ல. என்னோட எலெக்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்தே நான் சொல்றது வெரி கமிட்டட் டீம். இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சோம். தலைவர் நான் எப்பவும் வேலை செய்யச்ச எவ்வளவு ஓட் கவர் பண்ணோம் அப்படின்னு ஒரு வே கால்குலேஷன் பண்ணுவோம். இன்றைக்கு நாங்க வந்து பிள்ளையார் கோயில் ஆரியகவுடா ரோட்லேருந்து பூஜை பண்ணிட்டு ஆரம்பிச்சிட்டோம். நாங்க வேலை செஞ்சது அபவுட் ஒன்றரை மணி நேரம் தான். அதுல அந்த ஒன்றரை மணி நேரத்தை நான் கால்குலேட் பண்ணி என்னுடைய மண்டல் பக வட்ட தலைவரிடம் நான் சொன்னது, நம்ம கிட்டத்தட்ட ஆயிரம் ஓட் கவர் பண்ணிட்டோம் இந்த ஒன்றரை மணி நேரத்துல அப்படின்னு நான் சொன்னது. அண்ட் மோர் சர்ப்ரைசிங், நாங்க எல்லாரும் காலரை மேல தூக்கி விட்டு போட்டுக்கலாம். அந்த ஆயிரம் ஓட்டு நாங்க கால்குலேட் பண்ணது, ஆயிரம் ஓட்டு நாங்க மீட் பண்ணதுல ஆயிரமும் பாசிட்டிவா, அத்தனை பேரும் பாசிட்டிவா. அவங்க கிட்ட நாங்க இப்ப சொல்றது, அவங்க நாங்க உங்களுக்கு தாம்மா ஓட் போடுவோம் அப்படின்னு. சில பேர் அந்த நோட்டீஸை கூட வேஸ்ட் பண்ணாதம்மா, நாங்க உங்களுக்கு தான் போட போறோம், வேற யாருக்கா கொடுங்க அப்படின்னு வச்சு கூட எங்களோடது சார் இது உங்களுக்கு கொடுக்கல, நீங்க எக்ஸ்ட்ரா இப்போ உங்க ஓட்டு இல்லாம நீங்க எக்ஸ்ட்ரா மினிமம் இருபத்தஞ்சு ஓட்டு போட வைக்கணும். ஓட்டுச்சாவடிக்கு வந்து ஓட்டு போட வைக்கிறதுல தான் இப்ப சக்சஸ். ஏன்னா நம்ம இங்க thirty to thirty five percent தான் ஓட்ஸ் போலாகுது. அதனால் அவங்க முன்னாடி நாம் இருவர் நமக்கு இருவர்னு ஏதோ ஒண்ணு இருக்கும். பட் இப்போ வந்து நாங்கள் ஒவ்வொருவரும் மினிமம் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஓட்டு மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் ஓட்ஸ் போட வைப்போம் அப்படிங்கிறது தான் இங்க எடுத்துக்கிற ஒரு ப்ராமிஸ். அதுல டி நகர் தொகுதி கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவோம் என்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை எனக்கு இருக்கு அதுல. அதனால் மேடம், டி நகர்ல நாங்க தான் ஃபர்ஸ்ட், கண்டிப்பா அதுல எந்தவித செகண்ட் தாட்ஸும் இல்லை. அதுல நாங்க வேலையை ஆரம்பிச்சதுனால நாளையிலேருந்து இன்னைக்கே நாங்க ஆரம்பிச்சிட்டோம், நல்ல நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஃப்ரம் டுமாரோ ஃபுல் ஸ்விங் எங்களோடது. Thank you very much.
அவங்கள பத்தி தெரியாதவங்களே இருக்க முடியாது, தமிழ்நாட்டு வழியே இருக்க முடியாது. முதல்ல அவங்க பல ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருந்தவங்க. அவங்களே அன்னைக்கு அந்த மீட்டிங்ல சொன்னாங்க, அவங்கள சுத்தி எவ்வளவு பணியாளர்கள் பாதுகாவலர்கள் அத்தனையும் விட்டுட்டு மக்கள் பணி மகேசன் பணி என்று வந்திருக்கிறார்கள். அதோட அல்ல, அவங்களை அவங்க கவர்னர் ஆக்கச்சே கூட எந்த சிறிய நிகழ்ச்சி யாரு கூப்பிட்டாலும் சிரித்த முகத்துடன் தாமரை மலர் மாதிரியே அவங்களும் எப்பவுமே சிரிச்சுட்டு தான் பதில் சொல்லுவாங்க. நீங்க எவ்வளவு வேணா மீம்ஸ் போடுங்க, எவ்வளவு வேணா கலாயிங்க, எவ்வளவு வேணா திட்டுங்க, அது ஒரு பெரிய பிளஸ் அரசியல். அது எல்லாராலையும் அதை மெயின்டைன் பண்ண முடியாது, ஆனா அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குவே அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட். அது மட்டும் இல்லாம நம்ம பாரத பிரதமரை பத்தி சொல்லவே வேண்டாம். அவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எல்லா நாடுகளும் வியந்து பார்க்கறாங்க. எல்லா நாட்டிலையும் நான் ஒரே லைன்ல முடிக்கிறேன், எல்லா நாட்டிலையும் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு பாரத பிரதமர் எங்களுக்கு இருந்திருந்தா எங்க நாடும் சுபிட்சமா இருக்குமேன்றாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கடின உழைப்பு, கூர்ந்த கூர்ந்த அறிவு, அதோட இல்ல கடின உழைப்பு, அவரை மாதிரி கடின உழைப்பு, ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வச்சுண்டு தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ண மாதிரி காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அவரை சுற்றி கொண்டு இருக்கிறார். இதற்கு எல்லாம் பாஜக தாமரை மலர வேண்டும், இந்த திராவிடத்தை தூக்கி எறிய வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கோட. அதனால இன்னும் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு நாள் ஒவ்வொருவரும் அவங்க சொன்னாங்க, மேடம் சொன்ன மாதிரி இந்த மாம்பழத்துல நான் ஐம்பது வருஷமா இருக்கேன். எனக்கு மக்களோட மனசு நல்லா தெரியும். அவங்க எதுக்கு போட்டாங்க, அதிமுக போட்டாங்களா டிஎம்கே போட்டாங்க முந்தி அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப எல்லாருமே தாம பாஜக சைட்ல தான் இருக்காங்க. எல்லாருமே தாமரைக்கு தான் போடணும்ன்ற எண்ணம் இருக்கு. அதனால அவங்க சொன்ன மாதிரி நீங்க வரவே வேண்டாம், பாதி ரோட்ல அப்படிதான் சொல்றாங்க, நீங்க வரவே வேண்டாம், நாங்க தாமரைக்கு போடுவோன்றாங்க. ஒருத்தர் இருபத்தைந்து ஓட்டுன்னு சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு நிர்வாகியும் நூறு பேருக்கு சமம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வெரி வெரி டேலண்டட், எல்லாருமே நன்றாக வாக்கு சேகரிக்கக்கூடியவங்க நீங்க எல்லோரும் அடுத்த இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு காலையில் எட்டு மணிக்காவது பணியை தொடங்கி இரவு எட்டு மணி வரைக்கும் கண்டிப்பாக வாக்கு வாக்கு சேகரித்து, அதுவும் போலிங் டே அன்னைக்கு நம்ம அங்க ரொம்ப விஜிலா இருந்து எல்லாரையும் ஓட்டு போட வைத்து தாமரையை முத மலரச் செய்யறது தென், அதுவும் சவுத் சென்னையில ஒரு மந்திரி ஆகணும் அவங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த சவுத் சென்னையிலேருந்து போகக்கூடிய மந்திரி நம்மளுக்கு நம்ம சவுத் சென்னை இன்னும் டெவலப் பண்ணுவாங்க. அவங்க பாணியில சொல்லணும்னா தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை.